சென்னை எண்ணூர் கடற்கரையில் நான்கு பேரின் சடலங்கள் ஒரே நேரத்தில் ஒதுங்கியதால் அங்கு பரபரப்பு நிலவி வருகிறது. சென்னை எண்ணூர் கடற்கரையில் நான்கு பேரின் சடலங்கள் ஒரே நேரத்தில் ஒதுங்கியதால் பரபரப்பு காணப்பட்டு வருகிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சரவணன், முழு விவரங்கள்.
வடசென்னை பகுதியில எண்ணூர் கடற்கரை பகுதி, பெரிய குப்பம் கடற்கரை பகுதியில அடுத்தடுத்து ஒரு நான்கு பெண்களினுடைய சடலம் கடற்கரையோரமாக ஒதுங்கி இருக்கிறது. இருபதிலிருந்து முப்பது வயதுடைய வெவ்வேறு வயதுடைய இந்த பெண்களுடைய சடலம் வந்து ஒரே பகுதியில ஒதுங்கியதனால் அந்த பகுதியில இருந்த மீனவர்கள் உடனடியாக பார்த்து தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். எண்ணூர் போலீசார் தற்பொழுது சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கிறார்கள். அங்கிருந்த நான்கு பேரினுடைய சடலங்களை வந்து கைப்பற்றி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக வந்து அனுப்பி வைக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். போலீசாருடைய முதற்கட்ட விசாரணையில அவர்கள் வந்து கும்மிடிப்பூண்டி பகுதியில அகதிகள் முகாம்கள் முகாமிலிருந்து வந்தவர்கள் என்று முதற்கட்ட விசாரணையில கூறப்படுகிறது. அதில் ஒருவர் வந்து கல்லூரி படிக்கக்கூடிய மாணவி என்றும் வந்து சொல்லப்படுகிறது. இவர்கள் வந்து இந்த பகுதியில பொதுவாக வந்து குளிப்பதற்காக வெளியில் இருக்கக்கூடிய நபர்களோ சுற்றுலா பயணிகளோ இந்த பகுதிக்கு வரமாட்டார்கள். அருகில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பகுதிக்கு கடல் கடற்கரையில வந்து அவர்கள் கடலில் இறங்கி குளித்திருக்கலாம். அதனால் வந்து இவர்கள் அடுத்தடுத்து அலையில் சிக்கி இருக்க கூடும் என்று போலீசார் வந்து சந்தேகிக்கிறார்கள். ஒருவர் சிக்கியவுடன் அவரை காப்பாற்றுவதற்காக அடுத்தடுத்து சென்று நான்கு பேரும் வந்து சிக்கியிருக்க கூடும் என்று போலீசார் வந்து சந்தேகிக்கிறார்கள். எனவே இவர்களுடைய சடலத்தை தற்பொழுது கைப்பற்றி சாந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கக்கூடிய நடவடிக்கைகள்ல வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் உயிரிழந்தவர்களுடைய விவரங்கள், அவர்களுடைய பெயர், முகவரி உள்ளிட்ட விவரங்கள் என்ன என்பது குறித்த விவரங்களை சேகரிப்பதிலும், இவர்கள் வந்து கடலில் இறங்கி குளிக்கும் பொழுதுதான் இந்த சம்பவம் நடந்ததா என்பது குறித்து உறுதி செய்வதற்கு பிரேத பரிசோதனை நடந்த பிறகுதான் தெரிய வரும் என்றும் போலீசார் தரப்புல கூறுகின்றனர். வேறு யாரேனும் இவர்கள் வந்து இந்த பகுதியிலே கடற்கரை பகுதியிலே வந்து இவர்கள் உலவி கொண்டிருந்ததை யாரேனும் பார்த்தார்களா என்பது குறித்தும் அந்த பகுதியில பெரியகுப்பம் அந்த பகுதியிலே வந்து தொடர்ந்து போலீசார் விசாரணையில் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். இதுல ஒரு ஒருவர் மட்டுமே மாணவி என்று சொல்லப்படக்கூடிய நிலையில மற்றவர்கள் வந்து மற்றவர்கள் குறித்த விவரங்களும் அனைவருமே வந்து கும்மிடிப்பூண்டி அகதிகள் முகாமை சேர்ந்தவர்களா அல்லது அதற்கு அருகில் இருக்கக்கூடியவர்களா என்பது குறித்தும் வந்து தொடர்ந்து போலீசார் வந்து விசாரித்து வருகின்றனர். இதுல வந்து உயிரிழந்தவர்களுடைய பெயர் ஷாலினி என்பதும், அதே போன்ற மற்றொரு தேவகி செல்வம், பவானி, காயத்ரி என்ற இந்த நான்கு பேர் என்று தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து இவர்கள் குறித்த விவரங்களை போலீசார் வந்து திரட்டி வருகிறார்கள். எப்படி இந்த சம்பவம் நடந்தது என்பது குறித்தும் போலீசார் தொடர்ந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.